இல்லாதவனுக்கு கொடுக்க கடவுள் ஆகாரத்தையும் இப்படியே செய்ய கடவுள் உங்களுக்கு கட்டளை இட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் வாங்காத இருக்கல் பூஸ்ட் ஆகிய நாங்கள் என்ன செய்வது நீங்கள் முழுமனுக்கும் விடுக்கம் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்று இருக்கிறது யோமனை குறித்து இவன் தான் கிறிஸ்துவோ என்று சென்னங்கள் எல்லாரும் எண்ணம் கொண்டு தங்கள் இருதயத்தில் யோசனையாக நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன் ஒருவர் வருகிறார் அவர் எனக்கு முன்னே இருந்தபடியால் என்னிலும் மேன்மை உள்ளவர் கூடை அவர் கையில் இருக்கிறது அவர் தமது காலத்தை நன்றாய் விளக்கி கோதுமத்தை காஞ்சியத்தில் சேர்ப்பார் பதரையும் அவியாத அக்கினியால் சுட்டரிப்பார் நான் அந்த ஒளி என்ன அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனா இருக்கிறேன் உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியை அந்த ஒளி மறுநாளில் யோகா கேசுவை அகிலத்தில் வரக்கூடிய உலகத்தின் பாவத்தை சுமந்து